தமிழ்நாட்டில் பீகார் மக்களுக்கு தீங்கிழைக்கப்படுவதாக நடுவண் உள்துறை அமைச்சர் கூறிய கருத்தை ஒருபோதும் அவர்களால் மெய்ப்பிக்க முடியாது என கூறியுள்ள மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன், தங்களின் சொந்த மாநிலத்தை விட தமிழ்நாட்டில்தான் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதாக வட இந்தியர்கள் கூறியுள்ளதாக தெரிவித்துள்ளார்.
இந்திய அரசின் பிரதமராக இருப்பவரும் உள்துறை அமைச்சராக இருப்பவரும் கூட தேர்தல் பரப்புரையில் போது பீகாரில் இருக்கிற மக்களுக்கு திமுக இன்றைக்கு தீங்கிழைக்கிறது என்கின்ற வகையில் பேசியிருக்கிறார்கள். ஆனால் ஒரு உண்மையை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அதை சொல்லுகிறேன். ஒரு மிகப்பெரிய அளவிலான மகிழ்ச்சி, இருநூறுக்கும் மேற்பட்ட வட இந்தியர்கள் மருத்துவ பரிசோதனைகளுக்காக காத்திருந்தார்கள். வட இந்திய இளைஞர்களை எல்லாம் நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறையைச் சேர்ந்த அலுவலர்கள், சமூக நலத்துறையின் அலுவலர்கள் அவர்களை அழைத்து வந்து அவர்களுக்கு முழு உடற் பரிசோதனை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்களிடத்தில் நான் பேசும்போது, உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஏதும் குறை இருக்கிறதா, தமிழ்நாட்டில் ஏதும் பிரச்சனை இருக்கிறதா என்று சொன்னபோது, நாங்கள் எங்கள் சொந்த மாநிலத்தில் வாழ்ந்ததை விட, சொந்த மாநிலத்தில் இருந்தபோது எங்களுக்கு இருந்த மகிழ்ச்சியை விட தமிழ்நாட்டில் குறிப்பாக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த அரசு எங்களை மிக பத்திரமாக பாதுகாக்கிறது, மிக பாதுகாப்பாக இருக்கிறோம். இதோ இப்போது கூட ஒரு மருத்துவ பரிசோதனைக்கு என்று அழைத்து வந்தார்கள். ஒரு நிறுவனங்களில் ஆங்காங்கே பணியாற்றி கொண்டிருந்த எங்களை எல்லாம் ஒன்றிணைத்து இருநூத்தி ஐம்பது பேருக்கு இன்றைக்கு இந்த முகாமில் முழு உடல் பரிசோதனை என்றார்கள். இந்த பரிசோதனை எல்லாம் நாங்கள் எங்கள் மாநிலத்தில் நினைத்தே பார்க்க முடியாது, இதற்காக எங்களால் செலவிடவே முடியாது என்று மகிழ்ச்சியோடு கண்ணீர் மல்க எடுத்து சொன்னார்கள்.